வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் சண்டே ஸ்பெஷலாக காரசாரமான நண்டு வறுவலும் சிக்கன் பரட்டலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அருமையான நண்டு மசாலா வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது கூடவே பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ சேர்க்கு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா கிரேவி வந்து நல்லா கொஞ்சம் திக்னஸாக வரும். நான் வந்து முழுசாகவே சேர்த்துட்டேன் கரைஞ்சிருங்கிறதுனால. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை வந்து சின்ன துண்டாக ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது எல்லாமே போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கி நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இந்த ஸ்டேஜில் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து கலருக்காக மட்டும்தான். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து மிளகுத்தூள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதனால காரத்தை வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் அதை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கிரேவியாக வராது, மசாலா வந்து ஒட்டாது நண்டில். அதனால் அது மாதிரி அடிச்சுட்டு சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த மசாலாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கி அப்படியே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிட்டு பாருங்க. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கிலோ அளவுக்கு நண்டு எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு மஞ்சத்தூள் வந்து ஊற வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நண்டோட வாடை வந்து அதிகமாக இருக்காது. இப்போ இதை வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த நண்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இது கல் உப்புங்கிறதுனால கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சூடு வந்து நண்டில் நல்லா ஏறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் நான் சுட வச்சு வச்சுருக்கேன், சூடாகிட்டு இருக்குது. நல்லா ரெடியானதை அந்த சுடு தண்ணியை ஊற்றி நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஓரம்லாம் அப்படியே எண்ணெய் கசிய ஆரம்பிக்குது. மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு கலந்துக்கலாம். மூடி விட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு நம்ம ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். நீங்கள் வந்து கடாயில் கொதிக்க விட்றதுனாலும் கொதிக்க விட்டுக்கோங்க. எனக்கு வந்து எப்போயுமே நான் குக்கரில் வச்சு தான் பழக்கம். அதனால் நான் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். ரெண்டு விசில் விட்டுட்டு கொஞ்சம் ஸ்டீம் போனதுக்கப்புறம் திருப்பி நம்ம ஓப்பன் பண்ணி நல்லா வற்ற விட்டுக்கலாம். இப்போ ஸ்டீம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி தான் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நிற்கிது. இப்போ வந்து நம்ம நல்லா வற்ற விட்டுக்கலாம். இப்படியே நீங்கள் சர்வ் பண்ணுறதுனாலும் சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நல்லா பரட்டல் மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே சிம்மரில் விட்டுருங்க. இது வாட்டுக்கு அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். கொதிச்சுச்சுன்னா நல்லா வத்திடும். இப்போ இதை நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா அப்படியே வற்றி வரட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நல்லா அப்படியே வற்றி வரட்டும். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு, சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அப்படியே நல்லா அப்படியே பரட்டல் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான். அருமையான நண்டு மசாலா ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி பண்ணாமல் ஒரு ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நான் வந்து கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றிட்டேன், அதனால் லேட் ஆயிடுச்சு. தண்ணி கம்மியாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே இந்த மாதிரி கிரேவி மாதிரி ரெடி ஆயிரும் வறுவல். ஸோ சிக்கன் பரட்டல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் கடாய் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நல்லா ஒரு அஞ்சு ஸ்பூன், அதாவது அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு நாலு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டு ஃப்ளேவர் வரணும். நல்லா ஃப்ளேவர் வர ஆரம்பிக்குது. மீடியம் சைஸாக பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் அப்படியே முழுசாவே சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் லேசாக ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் அஞ்சு சின்ன வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, ஒரு நாலு துண்டு இஞ்சி எல்லாமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வெங்காயம், பூண்டு, இஞ்சி வந்து தட்டிட்டு சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இந்த மிக்சியில் இருந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், அலசிட்டு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா கொழைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன ஸ்பூனாக இருக்கனால நான் மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதே போல் காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நல்லா காரசாரமாக வேணுங்கிறனால ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூளை பொறுத்து நீங்கள் அதோட காரத்தை பொறுத்து நீங்கள் கா சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெயில் பெரட்டி விட்டுட்டு சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ இதில் அரை கிலோ எலும்போடு உள்ள சிக்கன் எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். போன்லெஸ்ஸாக சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் எலும்போடு சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பரட்டியாச்சு. இப்போ இது இப்படியே இருக்கட்டும், தண்ணி விட்டு வரட்டும். இப்படியே மூடி வச்சிடலாம். நான் விசில் போடல, சும்மா தான் மூடி வச்சுருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு அந்த அளவுக்கு தண்ணி விடலை. உப்பு முதலே போட்டிருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், ஏன்னா விசில் விட போகிறோம். சிக்கன்லேருந்தும் தண்ணி வரும். நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா அப்புறம் உங்களுக்கு ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அப்படியே பெரட்டு நாப்பில் இருக்கணும். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்ருங்க. உப்பு வந்து எனக்கு போதும், கரெக்டாக இருக்குது. பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். ஏன்னா இது எலும்போடு இருக்கிறதுனால ரெண்டு விசிலில் வந்து விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அப்படி போன்லெஸ்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு, ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். ரொம்பவும் தண்ணியாக இல்லை. இது வந்து ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே கெட்டியாக வரும். இது இந்த அளவுக்கு கொஞ்சம் கிரேவியாக இருக்குது. சாதத்தில் போட்டு இந்த கிரேவி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூடவே லாஸ்ட்டாக மிளகு, சீரகம், மஞ்சத்தூள் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இது எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா காரசாரமாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இது சேர்த்துட்டு கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு பரட்டு பரட்டி விட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான். அருமையான ரொம்ப சிம்பிளான சிக்கன் பரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு கிரேவியாக வச்சுருக்கேன், சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்ற மாதிரி. ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான சிக்கன் பரட்டல் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.